யாரும் ஒரு ஆள் கூட கவுண்டர்களுக்கு இடஒதுக்கீடை அதிகப்படுத்த வேண்டும் என்று யாரும் பேசியது கிடையாது. அதுதான் நம்மளை வாழ வைக்கக்கூடியது. அடுத்த தலைமுறை அன்னைக்கு 1970கள்ல சட்டமன்றத்தில் பேசி நம்மை வாழ வைத்திருக்கிறார்கள். அப்ப அடுத்த தலைமுறை வாழணும்னு சொன்னா நம்ம 10% இடஒதுக்கீட வாங்கணும். வாங்கினா தான். இன்னைக்கு இடுப்புல கட்டியிருக்கீங்களே இந்த துண்டு தான் 10% இடஒதுக்கீட்டை உங்களுக்கு வாங்கி தர போகுது. இந்த துண்டை கட்டுறதுக்கு எத்தனை பேர் யோசிக்கிறான் தெரியுமா? ஏன் பிழைக்க வேண்டாமா? நம்ம பிள்ளைங்க நாளைக்கு வாழ வேண்டாமா? நம்ம பேரம்பேத்தி நாளைக்கு வாழ வேண்டாமா? அப்ப அதுக்கு நம்ம ஒற்றுமைப்பட வேண்டாமா? நம்ம வீடுகள்ல அரசியல் பண்ணாத ஆட்களே கிடையாது. அரசியல் ஆம்பளைங்க அரசியல் பண்ணாமையா இருக்காங்க. ஆனா பண்ணக்கூடிய அரசியல் நம்ம ஜாதியை வாழ வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டாமா? நம்ம ஜாதி மட்டும் சொல்ல, அந்தந்த ஜாதி ஒற்றுமைப்பட்டாதான்.